kovai அருகே கீரணத்தம் ஐடி பார்க் பகுதியில் 3 காட்டு யானைகள் குட்டையில் இறங்கி உற்சாகமாக குளியல் போட்ட காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. வனத்துறையினர் யானைகளை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். kovai மாவட்டத்தில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து வெளியே வந்த 3 யானைகள் வழி தவறி நள்ளிரவில் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்துள்ளன. டிசம்பர் 11 அன்று காலை கீரணத்தம் ஐடி பார்க் பகுதியில் யானைகள் சுற்றித் திரிந்ததை அப்பகுதி மக்கள் கவனித்து அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து அங்குள்ள குட்டையை கண்ட யானைகள் அதிலிறங்கி நீரில் விளையாடி உற்சாகமாக குளியல் போட்டன. குட்டையில் நீர் தெறிக்க விளையாடிய யானைகளின் காட்சிகளை பார்த்து மக்கள் வியப்படைந்தனர். இந்த அரிய காட்சிகளை பொதுமக்கள் தங்கள் மொபைல் போன்களில் படம் பிடித்து வீடியோ எடுத்தனர். உடனடியாக பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் யானைகளை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டும் நடவடிக்கையில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். குட்டையில் ஆனந்த குளியல் போட்ட யானைகளின் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. காட்டு விலங்குகள், குறிப்பாக யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைவது தொடர்ந்து கவலையை ஏற்படுத்தி வருகிறது. வனத்துறையினர் யானைகள் வனப்பகுதியை விட்டு வெளியேறாமல் இருக்க தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனாலும் இடையிடையே யானைகள் வனப்பகுதியை விட்டு வெளியே வந்து ஊருக்குள் நுழைவது தொடர்கிறது.